Praise the Lord. Hallelujah. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூத சிங்கம், வெற்றி பெற்றவர். நமக்கு வெற்றி வாகையை சூட ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் தரக்கூடிய அந்த வெற்றியின் பவனியிலே அவரோடு இணைந்து இவ்வுலகத்திலேயே நாம் பயணிப்போம். அன்பர்களே, தொடக்கூடிய எல்லா காரியங்களிலும் தோல்வி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய பலர் இருக்கிறோம். நான் எது தொட்டாலும் தோல்வி, எது செஞ்சாலும் தோல்வி. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. வெற்றிக்கு ஒரு ரகசியம். திருப்பாடல் முதல் அதிகாரம் 2-3 இதயத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். திருப்பாடல்கள், சங்கீதங்கள் அதிகாரம் 1 இறைவசனம் 2-3 உங்கள் விவிலியத்திலே நீங்கள் திறந்து அதை வாசித்து பாருங்களேன். அதில் போட்டிருக்குது, அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆகவே ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி, அந்த திருச்சட்டத்தை பற்றி அல்லும் பகலும் சிந்திப்பவர். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு என்ன நடக்கும்னா, நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும். அம்மரத்திற்கொப்பாவர், தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவர். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்வாக்கக்கூடியவர், ஆண்டவருடைய வார்த்தையில் மகிழ்ச்சி அடைபவர், ஆண்டவருடைய வார்த்தையை அல்லும் பகலும் சிந்தித்து தியானித்து வாழக்கூடிய ஒரு மனுஷனுக்கு தாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் வெற்றி, கையெடுத்து செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றி தருவார். ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உங்கள் முயற்சிகள், நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில், நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டுமா? கண்ணீரின் பாதைகள் மாற வேண்டுமா? ரொம்ப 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 சுலபமாக இறைவார்த்தை சொல்லக்கூடியது, திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள். இன்று நாம் பல உலக காரியங்களிலே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். நாம் எதிலெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம்னு சிந்தித்து பாருங்களேன். அதற்கெல்லாம் ஒரு பாஸ் போட்டு வைங்க, அதுக்கெல்லாம் ஒரு ஓரம் கட்டி வச்சு விட்டு ஆண்டவருடைய வார்த்தையில், ஆண்டவருடைய சட்டத்தில், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ச்சி அடைஞ்சு பாருங்க. ஆண்டவரில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உங்களை வெற்றி பவனிக்கு அழைத்து செல்லும். இவ்வுலகத்தில் யாருமே தர முடியாத வெற்றி, யாருமே தர முடியாத கிரீடம், யாருமே தர முடியாத சிங்காசனத்தை ஆண்டவருடைய வார்த்தை தரும். ஆகவே இதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இதை அல்லும் பகலும் தியானியுங்கள். இதை உங்களோடு வாழக்கூடியவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். நீங்களும் வெற்றி அடைவீர்கள், உங்களோடு இருப்பவர்களும் வெற்றி கொள்வார்கள். வெற்றியின் களிப்பிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள், உறுதியாய் இறுக பற்றி கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஆண்டவரின் வார்த்தை, ஆண்டவரின் பிரசன்னம், ஆண்டவரின் திருச்சட்டம் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு வெற்றி வாகை சூடும். வெற்றியோடு மகிழ்ச்சியோடு வாழ ஆண்டவரும் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தையும் உங்களை வழிநடத்துவதாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.